ஆசிரியர்களே, ஆர்வமுள்ள இளம் மனங்களே, எங்கள் நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் அறிவியல் இதழின் சமீபத்திய பதிப்பை நாங்கள் வெளியிடும்போது உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. இந்த வெளியீடு நமது மாணவர்கள் ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தும் கற்றலுக்கான எல்லையற்ற ஆர்வத்திற்கும் ஒரு சான்றாக விளங்குகிறது. அறிவியல் என்பது ஒரு பாடம் மட்டுமல்ல, இது ஒரு கண்டுபிடிப்பு பயணம், நம்மை சுற்றியுள்ள உலகின் மர்மங்களை திறக்கும் திறவுகோல். இந்த இதழ் நமது வளரும் விஞ்ஞானிகள் கூட்டு முயற்சியாக நிற்கிறது. அவர்களின் ஆய்வுகள், சோதனைகள் மற்றும் பிரபஞ்சத்தின் அதிசயங்களை அவிழ்ப்பதில் அவர்கள் பெரும் மகிழ்ச்சி வெளிப்படுகிறது. இந்த அறிவியல் இதழின் பக்கங்களை நீங்கள் புரட்டும்போது நமது இளம் விஞ்ஞானிகள் ஆர்வம், படைப்பாற்றல் மற்றும் அறிவுசார் வளர்ச்சியை கொண்டாட உங்கள் ஊக்குவிக்கிறேன். அவர்களின் முயற்சிகள் அவர்களின் சகாக்களை மட்டுமல்ல, நம் அனைவரையும் அறிவியல் உலகம் முன்வைக்கும் வரம்பற்ற சாத்தியக்கூறுகளை தொடர்ந்து ஆராய்வதற்கு ஊக்கமளிக்கும் மட்டும் அறிவின் பக்கங்களில் நீங்கள் ஒரு ஒளிமயமான மற்றும் மகிழ்ச்சியான பயணத்தை வாழ்த்துகிறேன் என்று நமது தலைமை ஆசிரியர் அவர்கள் இதை முன்மொழித்திருக்கிறார்கள். மிக்க நன்றி.